கேபி ஜோதிடத்தில் உயர் கல்வி அடிப்படை கல்வி முடிஞ்ச காலேஜ் உயர்கல்வி இல்லைங்களா. உயர்கல்வி அப்படின்றது முக்கிய வீடு ஒன்பதாம் பாவம். அப்ப முக்கிய வீடு ஒன்பதாம் பாவத்து உபநட்சத்திரம் என்னன்னு பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஜாதக கட்டத்துல எங்க இருக்குன்னு பார்த்தா சிம்ம ராசியில இருக்கு. சுக்கிரன் அப்படின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்குது. இந்த கேது வந்து நானூத்தி ஒன்பது பதினொன்று குறிக்காட்டினால் இவருக்கு வந்து உயர்கல்வி இருக்கு. அப்ப கேது என்ன குறிக்காட்டுறாருன்னு பார்த்தா ஒன்பது பத்து அப்படின்ற குறிக்காட்டுறதால இந்த முதல்ல வந்து நமக்கு வந்து ஒன்பது வந்துச்சு. ஓகே சரிங்களா. உயர்கல்விக்கு தடையோட கூடிய பாவமான பத்து இருக்குது. இருந்தாலுமே வெறும் மூணு மட்டும்தான் வந்து கேது குறிக்காட்டியிருந்தா நமக்கு வந்து உயர்கல்வி இல்லைன்னு சொல்லலாம். ஒன்பது குறிக்காட்டுறதால கொஞ்சம் தடையுடன் கூடிய உயர்கல்வி, கொஞ்சம் வந்து வெளியூர்ல போய் படிக்கிறது, அந்த மாதிரியான சூழல் எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா. அது கொடுத்து இவங்க வந்து எது சார்ந்த கல்வி படிச்சிருப்பாங்க அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே நம்ம வந்து அந்த ஒன்பதாம் பாவத்து உபநட்சத்திரம் வந்து சுக்கிரனை வச்சு தான் சொல்லணும். எது போல கல்வி, அவங்க வந்து தொழில் சார்ந்த கல்வி படிச்சிருப்பாங்களே, அதாவது வந்து ப்ரொஃபஷனல் Education சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், டாக்டர், வக்கீல் அந்த மாதிரி கல்வி படிச்சிருப்பாங்களா, இல்லை வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த வகையில் படிச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி உங்களுடைய கல்வியை நிர்ணயம் செய்கிறதே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் வந்து என்ன குறிட்டுறாரு, அவர் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரு, அவங்க உள்ளூரில் படிச்சிருப்பாங்களா, வெளியூரில் படிச்சிருப்பாங்களா, எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த சுக்கிரன் தான் வந்து சொல்லும். சரிங்களா.